மனிதனாக பிறக்கிற நாம் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன நினைப்போம்? நம்ம நல்ல மதிப்பும் மரியாதையோடு இருக்கணும், நம்ம போகிற இடத்துல மரியாதை கிடைக்கணும், நல்ல வாழ்க்கையில் வளர்ச்சி அடையணும்னு நினைப்போம். நம்ம வீடாக இருந்தாலும் நமக்கு மதிப்பு கிடைக்கணும்னு நினைப்போம். வேலை செய்கிற இடமா இருந்தாலும் நம்மளை நாலு பேர் மதிக்கணும்னு நினைப்போம். ஆனால் சில இடங்களில் நமக்கு அந்த மதிப்பு கிடைக்கிறதில்ல. மதியாத தலைவாசல் மிதியாதே என்று பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதை போல் நம்ம எங்கெல்லாம் போகக்கூடாது, நமக்கு மரியாதை குறைவான இடங்கள் எது எதுன்னு இந்த பதிவில் பார்க்கலாம். அதில் நம்பர் ஒன், உங்கள் திறமைகளை பயன்படுத்த முடியாத இடங்கள். ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்க, உங்ககிட்ட திறமையும் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல உங்கள் திறமைக்கு எந்த விதமான பிரயோஜனம் இல்லை, உங்கள் திறமையை அங்கே காட்டவே முடியலன்னா நீங்கள் முதல்ல அங்கேருந்து வெளியில் வாங்க. எந்த ஒரு இடத்துல நம்ம திறமையை பயன்படுத்த முடியலையோ, அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கலையோ, நமக்கு ஒரு சலிப்பு வரும். அதுவே நம்ம வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். அதனால் முதலில் அங்கேருந்து கிளம்புங்க. ரெண்டாவது நம்ம பார்க்க போகிற பாயிண்ட் என்னென்னா, தேவையற்ற பழக்க வழக்கங்கள் நிறைந்த இடங்கள். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பழைய பழக்க வழக்கங்களை இன்னுமே ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது பழைய மூட நம்பிக்கைகளை இன்னும் ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் அங்கே போனீங்கன்னா இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் கேட்கக்கூடாது, இங்கே இப்படி தான் இருக்கணும், இங்கே இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் அடிபணிஞ்சு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்கள் திறமைகள் மழுங்கி போகும். அவங்களோட சொல்லுக்கு நீங்கள் அடிபணிஞ்சு போனீங்கன்னா அங்கே உங்களால் செயல்பட முடியாது, உங்கள் இலக்குகளை நீங்கள் அடையவும் முடியாது. அதனால் அங்கிருந்தும் வெளியே வாங்க. மூன்றாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, எதிர்மறை எண்ணங்கள் நிறைந்த இடங்கள். எப்போதுமே தோல்வியை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க, யாரையுமே பாராட்ட மாட்டாங்க. எப்போதுமே எதிர்மறையாக தான் பேசுவாங்க. எல்லாரையும் பற்றியும் குறையாவே பேசிகிட்டு இருப்பாங்க, மாற்றி மாற்றியும் பேசுவாங்க. சில நேரம் நம்மளுடைய தன்னம்பிக்கையை கூட குறைச்சி மதிப்பிடுவாங்க. சில நேரங்களில் நம்ம தன்னம்பிக்கையை கேள்விக்குறியும் ஆக்குவாங்க. அப்படிப்பட்ட இடங்கள்லேருந்து தயவு செய்து வெளியே வந்துடுங்க. நான்காவது பாயிண்ட், அரட்டைகள் மற்றும் வதந்திகள் நிறைந்த இடங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான ஒரு வேலைக்காக ஒரு இடத்துல இருக்கீங்க. அந்த இடத்துல வேலையே செய்யாமல் அரட்டை மட்டும் அடிச்சிட்டு இருக்காங்களா, அல்லதுனா ஒருத்தரை பற்றி ஒருத்தர் தேவையில்லாத வதந்திகளை பேசிகிட்டு இருக்காங்களா? அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் எவ்வளோ நாள் நீடிக்க முடியும்? அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா அதே பழக்கம் தானே உங்களுக்கும் வரும். அதே மாதிரி நேரத்தை வீணடிக்கிற பழக்கம் தானே உங்களுக்கும் வரும். அதனால் அதிலிருந்து வெளியில் வந்துடுங்க. ஐந்தாவது பாயிண்ட், உங்களை மதிக்காத இடத்துல நீங்கள் இருக்காதீங்க. நீங்கள் ஒரு இடத்துல பணி செய்யும்போது உங்களுடைய கருத்துக்கு எந்த மரியாதையும் இல்லை, உங்ககிட்ட கருத்தே கேட்பதில்லை, அதுபோல் உங்கள் வேலையும் மதிப்பீடு செய்கிறதில்ல. இப்படி இருக்கிற இடத்துல தயவு செய்து நீங்கள் இருக்காதீங்க.
நாம் பார்த்த இந்த ஐந்து குறிப்புகளும் நமக்கு என்ன சொல்கிறதுனா, நமக்கு எங்கே மரியாதை இல்லையோ அங்கே கண்டிப்பாக நம்ம இருக்கக்கூடாது. அப்படி நம்ம இருந்தோன்னா நம்ம அதிலேயே மூழ்கி போயிடுவோம். நமக்கான அடையாளமும் தொலைஞ்சு போகும். நம்ம மதிக்காத இடத்துல இருந்தோன்னா நம்மளையும் தொலைத்து நம்ம அடையாளத்தையும் தொலைத்து ஜீரோ ஆயிடுவோம்.